ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரங்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் அபிராமி, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரம், பிறந்த நேரம் ஆறு இருபது ஏஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் கிருத்திகை. இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் செல்வகுமார், தாயின் பெயர் ராதா. போயர் சமுதாயத்தில் ஓசோர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பெருமாள் பெரியாண்டி அம்மன். முகவரி மேட்டூர், சேலம். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா ஒரு சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பையனாகவும் நல்ல வேலையில் இருக்க பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா எங்களுக்கு மேற்கொண்டு தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ரீனா, படிப்பு பிஇ, வேலை ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிறந்த நேரம் எட்டு இருபத்தி அஞ்சு ஏஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை மூணாம் பாதம். இவங்களுக்கு ஏழுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ஜெயகாந்தன், தாயின் பெயர் கல்பனா. போயர் சமுதாயத்தில் ராசி குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரலட்சுமி. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து நல்ல வேலையில் இருக்க ஐடி ஃபீல்டில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர்த்தி, படிப்பு பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்காங்க. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பிறந்த நேரம் ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை. இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருக்குங்க. இவங்க ஒரே பையன்தான். தந்தை பெயர் மாணிக்கராஜ், தாயின் பெயர் வேலுமணி. போயர் சமுதாயத்தில் நெல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ செல்லியாண்டி அம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோனிஷா, படிப்பு எம்இ, வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, பிறந்த நேரம் ஒன்று ஐம்பத்தி அஞ்சு பிஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் நான்காம் பாதம். இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ஜெயராமன், தாயின் பெயர் சசிகலா. போயர் சமுதாயத்தில் தண்டால் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் தர்மராஜா. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியா, படிப்பு பிஎஸ்சி பயோடெக்னாலஜி முடிச்சிருக்காங்க. வேலை ஜூனியர் எம்ப்ராலஜிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, பிறந்த நேரம் ரெண்டு இருபது ஏஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் விஜயா. போயர் சமுதாயத்தில் ஈஞ்சங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு சென்ட் நிலம் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா மேற்கொண்டு தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக பெயர் நிவேதா, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் ஒன்பது முப்பத்தி ஒன்பது பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு ஏழுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சரவணன், தாயின் பெயர் ஹேமமாலினி. போயர் சமுதாயத்தில் ஓர்சோர் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ தண்டுமாரி அம்மன். முகவரி சேலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலி இடம் இருக்குது, ஃப்ளாட் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்து பையனாகவும் நல்ல வேலை இருக்க பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதா, படிப்பு எம்பிஏ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் ரெண்டு இருபத்தி எட்டு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு ஏழுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் ஜோதிமணி, தாயின் பெயர் லக்ஷ்மி. போயர் சமுதாயத்தில் பூச குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ கருப்பராயன் காமாட்சி. முகவரி பொள்ளாச்சி. சொத்து விவரம் ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சௌந்தர்யா, படிப்பு பிஏ ஆர்கிடெக்ட் முடிச்சிருக்காங்க. ஓனாக கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஒன்று இருபது பிஎம். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு எட்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் பிரசாத், தாயின் பெயர் கலைவாணி. போயர் சமுதாயத்தில் கோமாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ பெருமாள். முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் பண்ணுறக்கூடிய பையனாவும் கவர்மெண்ட் ஜாப் இருக்க பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபாவதி, படிப்பு பிகாம் பிஎட் முடிச்சிருக்காங்க. வேலை பிடி டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினெட்டாயிரம். பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரம். பிறந்த நேரம் நாலு பதினஞ்சு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் பாலகிருஷ்ணன், தாயின் பெயர் வனிதா. போயர் சமுதாயத்தில் கோடாலி கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூர்ணிமா, படிப்பு பிசிஏ, வேலை ஃபினான்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினஞ்சாயிரம். பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் பதினொன்று முப்பது ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சண்முகம், தாயின் பெயர் பாரதி. போயர் சமுதாயத்தில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ மதுர வீரன். முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக லாரி வச்சு ரன் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் ஷாப் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து நல்ல வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. இந்த இன்னைக்கு வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு மேற்கொண்டு தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.